கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, உங்கள் நடுவிலே நான் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதனால் பயப்படாதீர்கள். நம்மை சுற்றிலும் தேவ பாதுகாப்பு அக்கினி மதிலாய் இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதன் மத்தியில் தேவன் மகிமையாய் நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சகரியா 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் மூலமாய் சொல்கிறார். அதனால் நாம் எதற்காகவும், எந்த சாத்தானுக்காகவோ எந்த பிரச்சனைக்காகவோ குறித்து நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சாத்தானை காலின் கீழாய் நசுக்கி போட்ட நம் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லிவிட்டார், அவர் அக்கினி மதிலாய், அந்த அக்கினி மதிலை கடந்து எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க முடியாது. ஏனென்றால் அவர் அக்னியாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதன் நடுவில் நம்மில் மகிமையாய் தேவன் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதனால் தேவ ஜனமே, ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். அக்கினி மதில் நம்மை சூழ்ந்திருக்கிறது. கர்த்தர் நம்மில் மகிமையாய் இருக்கிறார். ஆமென். இதற்காக ஜெபிப்போம். கர்த்தராகிய தேவனே, எங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்க, எல்லா உலக காரியங்களிலிருந்தும், எல்லா சாத்தான் பிசாசின் கஷ்டத்திலிருந்தும், அவனுடைய உக்ரானத்திலிருந்தும், அவனுடைய காரியங்களிலிருந்தும், அவனுடைய தந்திரங்களையும் எங்கள் விலக்கி பாதுகாக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அது மட்டுமில்லை, நீர் எங்கள் நடுவில் மகிமையாய் இருந்து எங்களை ஆண்டவர் ஆளுகை செய்ய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆவியானவர் தாமே பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாம.